ஓம் மகா கணபதியே நமக. குருவாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2025ஆம் ஆண்டிற்கான டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மேசராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாத ராசி பலன்களை பார்க்கல உங்களோட ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களோட சொந்த வீடான ராசிக்கு 8ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று உட்கார்ந்திருக்கார். சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரக தொடர்புகள் பெற்றிருக்கார். அப்போ உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 8ஆம் இடத்தில் உட்கார்ந்திருக்கிறது மறைவு ஸ்தானங்களா அப்படின்னாக்கா மறைவு ஸ்தானங்கள் ஏதும் கிடையாது. ஏன்னா அவர் எந்த ஒரு கிரகமும் 3, 6, 8, 12 மறைவு பெற்றால் மறைவு ஸ்தானம்னு சொன்னாலும் அந்த கிரகம் ஆட்சி பலம் பெற்றிருந்ததுன்னா அது மறைவு கிடையாதுங்க, அது வளர்ச்சிக்கான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த 8ஆம் இடம் தான் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளையும் சொல்லக்கூடிய இடம். அதனால் உங்கள் ராசிநாதன் 8ஆம் இடத்தில் சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறதுனால பெரிய லெவலில் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. அதுவும் இந்த செவ்வாய் பகவான் வந்து வருகின்ற டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரலும் தான் இருக்க போகிறார். அதுக்கு பிறகு ராசிக்கு 9ஆம் இடமான தனுசு வீட்டுக்கு செல்ல இருக்கிறார். அப்போ 9ஆம் இடத்துல தனுசு வீட்டில் செல்றதும் ஓரளவுக்கு விசேஷமான ஒன்று அப்படின்றதான் சொல்லணும். இப்போ எங்கே சுற்றி பார்த்தாலும் இந்த மாதம் டிசம்பர் மாத கிரகநிலை ஆராயும் போது உங்களுடைய ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகம் வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கார் அப்படின்ற சொல்லணும். இந்த வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கக்கூடிய இந்த நேர காலகட்டத்தில் நீங்கள் எது செய்தாலும் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு கண் முன்னே நடக்கும் அப்படின்றீங்க. இதுக்கு முன்பாக பார்த்தோம் அப்படின்னாக்கா கடந்த ஒரு 3 மாத காலகட்டங்கள் எண்ணிக்கைங்க, லாஸ்ட்டு 3 மாதம் பார்த்தீங்கன்னாக்கா எது செய்தாலும் தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், மன நிம்மதி குறையுது, பொருளாதார நெருக்கடின்ற மாதிரி கொஞ்சம் கஷ்டத்தை சந்தித்த காலகட்டங்களாக உருவாயிருக்கும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல இந்த சனி பகவான் வந்து 11ஆம் இடத்தை நோக்கி போனார். அதாவது வக்ரகதியில இருந்தது தான் ஒரு குற்றம் அப்படின்றீங்க. இப்போ சனி பகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டத்தில் தொழில் ரீதியான தடைகளும் வருமான குறைபாடுகளும் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கு உருவெடுத்திருக்கும். அந்த காலகட்டங்கள் இந்த நவம்பர் மாதத்தோட முடிஞ்சு போச்சுங்க. இந்த டிசம்பர் மாதத்திலிருந்து மேசராசி என்பவர்களுக்கு ஒரு தொழிலில் வளர்ச்சி ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், தொழில் மூலியமாக ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள், குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்வதற்கும் சுபகாரியங்கள் செய்வதற்குமான ஒரு உகந்த காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அதனால் உங்கள் ராசிநாதனும் வலிமை பெற்று உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களோட ராசிக்கு 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து உங்களோட ராசிநாதனை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. அப்போ எப்பொழுதுமே தன்னோட ராசிநாதனை குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு தெளிவான சிந்தையும் தெளிவான மனநிலைமையும் ஏற்படும்ன்ற விதிங்க.
ஒரு குழப்பங்களோடு இருந்தவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். நான் இந்த தொழிலுக்கு போகலாமா அந்த தொழிலுக்கு போகலான்ற மாதிரி ஒரு ஆசிலேஷனில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நிரந்தரமான தொழில் இதுதான், இந்த லைனில் நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி கிரகங்கள் உங்களை வழிகாட்டக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இந்த மாத காலகட்டங்கள் உதயமாக போகுது. அதனால் மேசராசி என்பவர்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான காலகட்டங்கள், புதிய தொழில் தொடங்குவதற்கும் உத்தியோகம் பார்ப்பதற்குமான ஒரு காலகட்டங்களாக இருக்குது. முயற்சிகளை எடுத்தால் இந்த நேர காலகட்டங்கள் உங்களுக்கு வளர்ச்சிகளை பெறுன்றீங்க. அப்போ நான்காம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சபலம் பெற்று இன்றைக்கி மூன்றாம் இடத்துலேருந்து சொந்த வீட்டை பார்க்கறனால வீடு மனை வாசல் வண்டி வாகன யோகங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் உதயமாகுது. அப்போ இந்த நேர காலகட்டத்தில் ஏதாவது புதுமையாக வீடு மனை வாசல் வாங்கணும், வீடு மனை வாசல் கட்டணும் அப்படின்னு தொடங்குறீங்கன்னா இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கிறது நல்லாயிருக்கும். பழமையான வண்டி வாகனங்கள் விற்றுட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோக காலகட்டங்களாகவும் இந்த நேர காலகட்டங்கள் உங்களுக்கு உதயமாக போகுதுன்றீங்க. வாய்ப்புகள் இருந்தால் இந்த நேரத்தில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா ஐந்தாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது பூர்வ புண்ணிய தோஷம் அப்படின்றதுங்க. இப்போ பூர்வ புண்ணியத்தில் ஏதாவது வீடு கட்டணும்னு நினச்சா இந்த கொஞ்சம் காலகட்டங்கள் வெயிட் பண்ணி கட்டுங்க. அல்லது உங்களோட சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல சனி செவ்வாய் சூரியன் ராகு கேது சம்மந்தப்படக்கூடிய காலகட்டத்தில் பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தும் போல இருக்குது. அதனால் பூர்வ புண்ணியத்தை மட்டும் ஒரு தடவை சிந்தித்து செயல்படுறது தான் ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. அடுத்ததாக இந்த மேசராசி என்பவர்கள் தொழிலுக்காக இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான காலகட்டமாக இருக்குது இந்த மாதம். அதனால் வாய்ப்பு கிடைச்சால் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் ஓரளவுக்கு நல்ல பலன்களை தரும். இதை மாதிரி வெளிநாடு போகணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துட்டு நீங்கள் முயற்சி எடுக்கிறது நல்லாயிருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிநாதன் 9ஆம் இடத்துலேருந்து குருவின் பார்வை பெறதுனால திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த நேர காலங்களில் திருமண வாய்ப்புகள் கூடி வரும். வாய்ப்புகள் இருந்தால் திருமண வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அதே போல் குழந்தை பேருக்காக வெகு நாட்களாக காத்துட்ருக்கேன் சார், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாகவும் இந்த மாத காலகட்டங்கள் உங்களுக்கு உதயமாக போகுது. அதனால் குழந்தை பேரே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் கணவன் மனைவி உறவுகள் இருவர் ஜாதகத்தையும் எடுத்து ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கிறதா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். உங்களுடைய ஜாதகத்தில் புத்திர தோஷங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தால் கன்ஃபார்மாக இந்த மாதத்தில் குழந்தை தரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சிறப்பாக இருக்குது. அதே போல் அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக டிசம்பர் மாதம் 7ஆம் தேதிக்கு பிறகு ஒரு உதயமாக போகுதுங்க. அதனால் தோல்விகள் எல்லாமே உங்களை வந்து கடந்து போகக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சு. பேர் புகழ் கௌரவம் எல்லாம் இந்த நேர காலங்களில் தேடி வரக்கூடிய காலகட்டமாக உதயமாகுதுங்க. அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த காலகட்டமாகவும் இருக்குது. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் அல்லது உங்கள் வீட்டு அருகே இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோயிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபாடு செய்துட்டு வர்றது ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். வாய்ப்பு கிடைச்சவங்க இந்த நேர காலங்களில் திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்னாக்கா பதவி, தொழில்களில் ஒரு சில மாற்றங்கள், தொழில் வளர்ச்சி, பொருளாதார அபிவிருத்திகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உதயமாகும். அதனால் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு சாதகமான மாத காலகட்டங்களாக இருக்குது. முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. மற்ற எந்த விதத்துலையும் உங்களுக்கு தோஷங்களோ பாதிப்புகளோ சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேச ராசி காலபுருஷனுக்கும் முதலாவது ராசி.
கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு அற்புதமான இடத்துல இருக்கார். ஒரு ராசியை பத்தி சொல்லும் பொழுது அந்த ராசிநாதன் ரொம்ப முக்கியம். அப்ப அந்த ராசிநாதன் எங்கே இருக்கிறார்? 6, 8, 12 இருக்காரா? கேந்திராதிபதியா இருக்காரா? எப்படி இருக்கிறார்? ஆட்சி உச்சம் பெற்றிருக்காரா? இந்த எல்லாத்திலையும் உற்று நோக்கும் பொழுது கண்டிப்பாக மேசராசிக்குரிய செவ்வாய் பாக்கியத்துல தனுசுல இருக்கார். கண்டிப்பாக அப்பா வெள்ளவுடைய சொத்துக்கள், ப்ராப்பர்ட்டிகள் எல்லாருமே கேட்கிறாங்க. உங்க ஜாதகத்தை பாருங்கன்னா எங்க அப்பா வெள்ள சொத்து வருமா, அம்மா வெள்ள சொத்து வருமா, இதைத்தான் கேட்கிறாங்க. அப்ப நீ என்னைய சம்பாரிச்ச, நம்ம என்ன சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, அவங்க சம்பாரிச்சு வச்ச பேர்ல தான் நம்ம இருக்கிறோம். நானும் தான், நீங்க மட்டும் உங்களுக்கு மட்டும் இல்லை, நானும் அதை கூட சேர்த்துக்கிறேன். ஏன்னா சமுதாயம் அப்படி போய்கிட்டு இருக்குது. அப்ப காலபுருஷனுக்கு சலனமும் சபலமும் வீர தீரமும் மிகவும் வைராக்கியமோட இருக்கக்கூடிய மேசராசிக்கு இந்த மாசத்துல ஒரு அற்புதமான மாசமாக மாறும். ஏனென்றால் ராசிநாதன் நல்லா இருக்கார். உங்களுக்கு உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக இதுவரை இருந்த உங்கள் ராசிக்கு 4 இருந்த குரு இப்போது கடகத்திலிருந்து மறுபடியும் வக்கரத்தோட மிதுனத்துக்கு வர்றாரு. அப்ப மிதுனத்துக்கு வரும்போது உங்க ராசிக்கு 3, 5, 12 வந்துடுறாரு. இன்னும் ஒரு 4 நாள் தான். அடுத்து மிதுனத்துக்கு வரும்போது முயற்சி ஸ்தானத்துக்கு வந்திருக்கார், வெற்றி ஸ்தானத்துக்கு வர்றாரு, உங்களுடைய இலகுவான தளத்திற்கு வர்றாரு. அப்ப அந்த ஸ்தானத்திற்கு வரும்போது கண்டிப்பாக மிக நல்ல பலனை கொடுப்பார் மேசராசினியர்களுக்கு. அடுத்தது மேசராசிக்கு ரெண்டுக்குரிய சுக்கிரன் மிக அற்புதமான இடத்துல ஆட்சி பெற்று அவர் வீட்டில் இருக்கார். குழந்தைகள் படிப்பு, குழந்தைகளுடைய எதிர்காலம், அரையாண்டு தேர்வு, ஏன்னா டிசம்பர் மாதம் அரையாண்டு தேர்வு வரும். பிள்ளைகளை இந்த ரெய்னிங் டயத்துல மிக கவனமாக வச்சிருந்து பள்ளிக்கூடத்திற்கு, காலேஜுக்கும் கல்லூரிக்கும் அனுப்பணும். ஏன்னா 5 வந்து கேது குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய இடம். அப்ப 5 புத்திர பாக்கியத்துக்குரிய இடம், குழந்தைக்கு உரிய இடம், அறிவுக்கு உரிய இடம், ஆன்மாக்கு உரிய இடம், சித்திக்கு உரிய இடம், புத்திக்கு உரிய இடம். அவ்வளவு சொல்லியிருக்கிறேன். அப்ப எப்படி இருக்கணும் நீங்க? மிக கவனம், மிக கவனமாக இருக்கணும். அதே மாதிரி அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரம். அந்த மேச ராசிக்கு கண்டிப்பாக உங்களுடைய ராசிக்கு உங்களுக்கு உரிய உரித்தான ரிஜிஸ்டர் பண்ணக்கூடிய, ரெக்கார்ட் பண்ணக்கூடிய முதல் தொழில் நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில்.
ஏன்னா நீங்க நெருப்பு ராசி, சரராசி. அப்ப நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், அது எந்த நிலக்கரியா இருந்தாலும் சரி, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், மெடிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், ரியல் எஸ்டேட்டை ஜம்முன்னு எடுத்துக்கலாம். ரியல் எஸ்டேட்டை நீங்க ஜம்முன்னு எடுத்துக்கலாம். எங்கெங்க விட்டு போச்சோ அந்த ரியல் எஸ்டேட் பூரா நீங்க எடுத்துக்கலாம். ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக ரியல் எஸ்டேட்டை நீங்க எடுத்துக்கோங்க. அந்த வகையிலே கண்டிப்பாக பொறியியல் துறை, மருத்துவத்துறை, பொறியியல் துறை, மருத்துவத்துறை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது நிர்வாகத்துறை, இது எல்லாமே உங்களுக்கு தான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக என்ன, உங்களுக்கு கல்வி, நான் ஏற்கனவே குழந்தைகளுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். அதுக்கடுத்து தொழில் கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்க. உங்க தசா பத்தி பார்த்துக்கோங்க, உங்க ஜனஜாதை பார்த்துக்கோங்க, வெற்றியை கொடுக்கும். ஏன்னா 3க்கு குரு வந்துடுறாரு. உங்களுக்கு 6க்கும் 9க்கும் 12க்கும் உரிய குரு, 9க்கும் 12க்கும் குரு எங்க வந்துடுறாரு? 3க்கு வந்துடுறாரு. அப்ப 3க்கு வரும்போது வெற்றி ஸ்தானத்துக்கு வந்துடுறாரு, புத்திக்குரிய இடத்துக்கு வந்துடுறாரு. பகை வீடு தான் மிதுன வீடு, குருவுக்கு பகை வீடு தான். இருந்தாலும் அந்த வீடுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காரு. இன்னொரு ஆறு மாசம், இன்னொரு 4-5 மாசம், அப்புறம் மறுபடியும் கடகத்துக்கு வர்றாரு. அப்ப இன்னொரு 4 மாசத்துல, அதாவது ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, 5 மாசத்துல கிங்கா நீங்க சம்பாரிச்சுக்கோங்க. உங்களுடைய தசா புத்தி, உங்களுடைய லக்னாதிபதி, உங்க ராசிநாதன் உங்க ஜாதகத்துல எங்க இருக்காரு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். அஸ்வதி, பரணி, கிருத்திகை. அஸ்வதி என்பது நிச்சயமாக மார்கழி மாசம் மூலவருக்கு உரியது, ஆஞ்சநேயருக்கு உரியது. அதனால ஆஞ்சநேயர் வழிபாடு நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா பிள்ளையார் வழிபாடு மறந்துடாதீங்க. அதுக்கடுத்து பரணி, அம்பாள் வழிபாடு. அம்பாள் வழிபாடு எந்த சக்தியா இருந்தாலும் மகாலட்சுமி வழிபாடு, ஆதிலட்சுமி, கஜலட்சுமி, அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, இந்த மாதிரி மகாலட்சுமி ஸ்தோத்திரங்கள், மகாலட்சுமி வழிபாடுகளை பண்ணி கொண்டு வரும்போது நிச்சயமாக மேசராசிக்கு ஒரு சிறப்பான மாற்றத்தை கொடுக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை. அப்ப கார்த்திகை கண்டிப்பாக எம்பெருமான் ஏற்கனவே சிவபெருமானுடைய மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன, நான் 15 நாள் இருக்குதுங்களா? நான் 15 நாள்ல கிட்டத்தட்ட 2 ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, நான் 2 திங்கக்கிழமை இருக்குது, சாரி, நான் 2 திங்கக்கிழமை சோமவாரம். இந்த சோமவாரத்துல கண்டிப்பாக சிவபெருமானுக்கு உங்க வீட்டுல உள்ள வலது, உங்க வீட்டுல உள்ள வலது வலம்புரி சங்கு, வீட்டுல வலம்புரி சங்கு இல்ல இடம்புரி சங்கு, ஏதாவது ஒரு வலம்புரி சங்கு இடம்புரி சங்கு வச்சு வீட்டுல நீங்க கோயிலுக்கு போக வேண்டாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவாய மந்திரத்தை சொல்லி, நமசிவாய மந்திரத்தை சொல்லி, பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி, சிவபுராணம் படிச்சு சிவபுராணம் படிச்சு வந்தால் நிச்சயமாக உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதுல மாற்று கருத்து அல்ல.
மேச ராசியில பிறந்த உங்களுக்கு அதாவது பார்த்துட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலப்புருஷுவ தத்துவத்துப்படி முதல் ராசின்னு சொல்லக்கூடிய மேச ராசி. இந்த மேச ராசி அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தா செவ்வாய் பகவான். அப்ப கால சக்கரத்தின் முதலாவது ராசி மேச ராசி. அப்ப உங்க ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இப்ப உக்காந்து இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தா தன்னுடைய சொந்த மண்ணிலேயே உட்கார்ந்துருக்கிறார், அதாவது சொந்த வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியிலேயே செவ்வாய் பகவான் உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காலம் ஒரு அற்புதமான ஒரு காலம். ஏன்னா நம்ம ராசியாதிபதி நம்மளுடைய கஷ்ட நஷ்டம் என்ன அப்படின்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும் இல்லைங்களா? அப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெறிகள் குறைகள் என்ன அப்படின்றது அவர் வந்து சரி பண்ணி கொடுத்துட்டு போகக்கூடிய இடத்துல இப்ப நம்ம ராசியாதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறார். அப்ப இந்த செவ்வாய் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த டிசம்பர் மாசம் 7 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா தன் சொந்த வீட்டிலே இருக்கிறார். அப்ப 7 தேதி வரைக்கும் இருக்கிறார் அப்படின்னா 7 தேதி வரைக்கும் தன் சொந்த மண்ணுல நம்ம ராசிக்கு 8வது பாவகத்துல இருக்கக்கூடிய காலம் கிட்டத்தட்ட ஹெல்த் பிரச்சனை ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மேச ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பிரச்சனையே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைப்பகுதிக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் மேசராசிக்கு கண்டிப்பா எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். தலைப்பகுதி பொதுவா நம்ம உடல் சார்ந்த பகுதின்னு சொல்றதை விட நம்மளோட தலைப்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, ஒண்ணு போச்சுன்னா ஒண்ணு, இந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா நிறைய இருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ற மாதிரி இந்த டிசம்பர் மாசம் 7 தேதிக்குள்ளார 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நம்மளோட ஹெல்த் வந்து ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்ப 7ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா அவர் 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடம் தனுசு ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அதாவது குருவுடைய வீட்டுக்கு பயிற்சி ஆயிடுவார். அப்ப பொதுவா எப்பயுமே குரு வீட்டுல போய் செவ்வாய் உக்காந்தாலோ, செவ்வாய் வீட்டுல வந்து குரு உக்காந்தாலோ, இல்ல ரெண்டு கிரகங்கள் வந்து ஒரு வீட்டுல உக்காந்தாலோ, இல்ல ரெண்டுக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்பு கொண்டாலோ நம்ம என்ன சொல்றோம், அதாவது குரு மங்கள் யோகம் நம்ம சொல்றோம். அப்ப குரு வீட்டுல போய் உங்க ராசி அதிபதி செவ்வாய் உட்காரும் போது நான் சொல்றது 7ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும். அப்ப இந்த நாட்கள் பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 24 நாட்கள் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா 9ஆம் இடம்ன்றது பாக்கியஸ்தானத்துல போய் உட்காராரு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வரைக்குமே உங்களுக்கு உழைப்புக்கு தகுந்த உயர்வு இல்லாம, வயசுக்கு தகுந்த வளர்ச்சி இல்லாம போராடிட்டு இருந்த மேச ராசிக்காரங்களுக்கு இந்த 24 நாள், நான் சொல்றது 7ஆம் தேதிக்கு மேல 31ஆம் தேதிக்குள்ளார இந்த 24 நாள் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு எது ஒரு ரொம்ப முக்கியம், எது வந்து அத்தியாவசியம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு உங்க ஜாதகத்துல நல்லா இருக்கு. இதே உங்க ஜாதகத்துல அந்த வாய்ப்பு, அதாவது குருவும் இந்த செவ்வாயும் சேர்ந்திருந்தா கண்டிப்பா இது குருமங்கல யோகம்னு சொல்றோம் பாத்தீங்களா. அப்படிங்கன்னா உங்க ஜாதகத்துல இருந்துருச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த 2025லயே உங்க நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க வாழ்ற இடத்துக்கு கண்டிப்பா வந்துருவீங்க. சரிங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் உங்களுக்கு எங்க இருக்கிறாருன்னா அதே உங்களுக்கு 8ஆம் இடத்துலயே தான் இருக்கிறாரு. அப்ப உங்களுக்கு 8ஆம் இடத்துல போய் உங்களுக்கு சுக்கிரன் உட்காரும் போது கிட்டத்தட்ட எத்தனை நாள் உட்காராரு? 20 நாள் உட்காராரு. இந்த டிசம்பர் மாசம் 20 நாள் கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து விருச்சிக ராசியில தான் உட்கார்ந்துருப்பார். அப்ப அந்த 20 நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாங்கல்ய ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல உங்களுடைய சுய வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்துல 20 நாளைக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹெல்த் பிரச்சனையும் சரியாகும். அது போக பார்த்தா இந்த திருமண சம்பந்தப்பட்ட தடைகளும் கண்டிப்பா விலகும். குறிப்பா இந்த காதல் சம்பந்தப்பட்ட விவகாரம் எல்லாம் உங்களுக்கு சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புண்டு. ஏன்னா உங்களுக்கு கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா சுக்கிரன் தான். அப்ப உங்களுக்கு 20 நாளைக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதாவது காதல் திருமணமா இருந்தாலும் சரி, கலப்ப திருமணமா இருந்தாலும் சரி, இல்ல திருமண தடைகள் இருந்தாலும் சரி, இதெல்லாம் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பா இருக்கு. அப்ப 20 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனும் என்ன பண்றாருன்னா அவருமே உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போய் குரு வீட்லயே உட்காந்துடுறாரு. சரிங்களா? அதே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து கல்விக்கு அதிபதி, தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு வந்து புதன் தான். அந்த புதன் பகவான் இப்ப உங்களுக்கு எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா அதாவது கலஸ்தர ஸ்தானத்துல 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா 6 தேதி வரைக்கும் அவர் வந்து உங்களுடைய மாங்கல்ய ஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப அந்த 6 தேதி வரைக்கும் மாங்கல்ய பலம் உங்களுக்கு கண்டிப்பா சேர்க்கிறார். அதாவது திருமணத்துக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை உற்பத்தி பண்ணி கொடுக்கிறார். அப்ப 6 தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா 29 தேதி வரைக்கும் புதன் பகவான் போய் விருச்சிக ராசியில 8வது வீட்டுல உட்கார்றாரு. கிட்டத்தட்ட அந்த 23 நாள் 6 தேதியிலிருந்து 23 தேதி வரைக்கும், கிட்டத்தட்ட 29 தேதி வரைக்கும் அப்ப உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல உட்கார்றாரு. அப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த மாதிரி 29ஆம் தேதிக்கு மேல 31 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா அவரு தனுசு ராசிக்கே போயிடுறாரு. அப்ப உங்க தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் 3 பிட்ட இந்த மாசம் உட்கார்றாரு. 6 தேதி வரைக்கும் துலா ராசியில, 6 தேதிக்கு மேல 29 தேதி வரைக்கும் விருச்சிக ராசியில, 29ல இருந்து 31 தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தனுசு ராசியில. இப்படி உட்காரக்கூடிய காலம் வந்து பார்த்தா படிப்புல இருக்கிற தடைகள் விலகும். ரெண்டாவது படிப்பு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கிட்டத்தட்ட நீங்க உழைப்பு நம்பி ஒரு விஷயமா ஒரு இடம் மாற்றம் பண்ணி போயிருந்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ஒரு அர்த்தம் கண்டிப்பா நீங்க எதிர்பார்க்கலாம்.
அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 5ஆம் இடம், உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னா சூரிய பகவான் தான். அந்த சூரிய பகவானும் உங்களுக்கு எங்க இருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவருமே உங்களுக்கு 8ஆம் இடத்துலதான் இருக்கிறாரு, விருச்சிக ராசியில் இருக்கிறாரு. அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 16 தேதி வரைக்கும் சூரியன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப 8ஆம் இடம் வந்து ஒரு மனிதனுக்கு வலுக்கும் போது என்ன பண்றாருன்னா ஹெல்த் மாற்றத்தையும் கொடுக்கிறாரு. ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா இந்த மண்மனை சார்ந்த விஷயங்களும் கொடுக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு 8ஆம் இடம் நல்லா இருந்துருச்சுன்னா கண்டிப்பா அந்த மனயோகம் உண்டு. மண்ணு வாங்குறது, இடம் வாங்குறது, அதுல இருக்கிற தடைகள் விலகிறது, கிரயம் பண்றது, கிட்டத்தட்ட இந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். அப்ப 16 தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்துல இருந்து அவருமே உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு போறாரு. ரெண்டு அணின்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஏ அணி பி அணி இப்படி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாமே ஏ அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே அப்படியே பி அணிக்கு மாறப்போகுது. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா முதல்ல பாத்தீங்கன்னா 7ஆம் தேதி செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போறாரு. 16ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா அதாவது சூரிய பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போறாரு. அடுத்தது 20ஆம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு போறாரு. 29ஆம் தேதி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு மாறுறாரு. இப்படி மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு 9ஆம் இடம் சொல்றது பாக்கியஸ்தானத்திற்கு போறதுனால நிச்சயமா சொல்ற உங்களுக்கு சூப்பரான ஒரு வாய்ப்பு இப்ப கொடுத்திருக்கிறாருன்னு சொல்லுவேன். அதாவது இந்த 2025ல பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஒரு ஆணி வேற உட்கார போகுது, ஒரு அடித்தளமா இருக்க போகுது. நீங்க 26ல நீங்க வாழ்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை இப்பயே உங்களுக்கு இந்த 25ல இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு அடிக்கல் நாட்டின மாதிரி. அதாவது வாழ்ற இடத்துலதான் இருந்தீங்க, வாழல. ஆனா இந்த டிசம்பர் மாசத்திலிருந்து உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பரா இருக்க போகுது. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்ற மாதிரி இந்த 2025ல இந்த டிசம்பர் மாசத்துல இருந்து உங்களுடைய நேரகாலம் எல்லாமே இப்ப மாறப்போகுது. அதாவது அதுக்குண்டான வாய்ப்பு தான் உங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு தனுசு ராசியில் போய் உட்காரக்கூடிய வாய்ப்பு. அது 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். திருமண தடைகள் விலகும், புத்திர செல்வங்கள் பெருகும், மண்மனை சார்ந்த விஷயங்கள் கைக்கூடி வரும். கடன் பிரச்சனையே கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தா கூட மாறும். ஏன்னா செவ்வாய் பகவான் தரமா உட்கார்ந்துருக்கிறாரு 9ஆம் இடத்துல. அப்ப கடன் பிரச்சனை எவ்வளவு இருந்தாலும் குறையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்மளோட சுய ஜாதகம் மட்டும் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம அடுத்தடுத்த லெவலுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு சூப்பரா இருக்குது. அதே மாதிரி குரு பகவான் இப்ப உங்களுக்கு 4ஆம் இடத்துல உச்சத்துல இருந்தாலும் இந்த உடைய டிசம்பர் மாசம் 6ஆம் தேதி அன்னைக்கே அந்த குருவும் என்ன பண்றாருன்னா உங்க தைரியஸ்தானத்துக்கு வர்றாரு. அப்ப குரு வந்து உங்க ராசிக்கு 4ஆம் இட சுகஸ்தானத்திலிருந்து தைரியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு, அதாவது மிதுன ராசியில வந்து பாத்தீங்கன்னா 2026ல மார்ச் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் மிதுன ராசியில இயல்பு நிலையில் இருப்பாரு.
அப்ப மார்ச் மாசம் 11ஆம் தேதிக்கு மேல குரு பகவான் மிதுன ராசியில வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த காலமெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு சூப்பரா கொடுத்திருக்கிறார். அப்ப இது எல்லாமே உங்களுக்கு அதாவது உங்களுக்கு சாதகமா இருந்தாலும் பாதகமான விஷயம் வந்து ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா உங்க ராசிக்கு இப்ப 12ல சனி இருக்கிறார், விரைய சனியா இருக்கிறார். அந்த விரைய சனியா இருக்கிறதுனால இப்ப வந்து நவம்பர் 28ஆம் தேதி தான் சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சார். அப்ப வக்ரம் நிவர்த்தி அடையும் போது சனி பகவான் மீண்டும் முன்னோக்கி வர ஆரம்பிச்சுட்டார். அப்ப முன்னோக்கி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அசையாத சொத்துக்கள், அதாவது சுப விரைய கடன். அப்ப அந்த சுப விரைய கடன் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல மேசராசியில பிறந்தவங்களுக்கு முருகனை வழிபடுறது உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒரு வாய்ப்பு. கண்டிப்பா முருகரை வழிபடுங்க. கண்டிப்பா இந்த 2025 இந்த டிசம்பர் மாசத்தோட உங்களோட கஷ்டம் எல்லாமே ஒரு பனிக்கட்டி போல கரைஞ்சு போயிடுன்னு நான் சொல்லுவேன். சரிங்களா? இது நீங்க அனுபவிச்சு பார்த்து என்னன்னு சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.